விஜயையும் எம்ஜிஆரையும் தொடர்பு படுத்தி பார்க்குற அந்த ஒரு வளர்ச்சி.
விஜயினுடைய இதை வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணாதீங்க. எம்ஜிஆரோட சிவாஜியோடோ திருமாவளவனோடயோ பாக்யராஜோடவோ டி ராஜேந்திரோடவோ இவங்களோடலாம் கம்பேர் பண்ணாதீங்க. இவங்கெல்லாம் அரசியல் கட்சியை ஆர்கனைஸ் பண்ணி கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஆட்களை வச்சிருந்தாங்க. இதுல யார் பொறுப்புன்னே சொல்லலி. இன்னைக்கு ஒரு தலைமறைவால சுத்திட்டு இருக்காங்க. நடத்தணும் ஒருத்தரையும் காணும். புஸ்ஸி ஆனந்த காணும், நிர்மல்குமார காணும், அப்புறம் ஆதவ் அர்ஜுன காணும், ஒருத்தனையும் காணும்.
ஆதவ் அர்ஜுனா தான்.
இந்த விஜய் கட்சி இதுல வந்து கூட்டத்துல அது மாதிரி ஒண்ணுமே நடக்கலையே. கூட்டம் வருது, இவரை தவிர மேடையில யாருமே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. யாருக்காவது தெரியுமா அந்த கூட்டத்தை எவன் ஆர்கனைஸ் பண்ணான்னு? இனிமே விஜய் வந்து ஜாக்கிரதையா இருக்கும். விஜய் ரசிகர்கள் நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒருத்தர் தான். விஜய் வந்து RSS பிடியிலிருந்து அவரை காப்பாற்றும். அதுக்கு நீங்க போராட்டம். நிர்மல்குமார் அவருடைய இணை செயலாளர் ஒரு RSS, Aadhav Arjun ஒரு RSS, pussy Anand ஒரு பழைய RSS. அவங்க தான் இவரை வழி நடத்திக்கிட்டு பாருங்க. கிளீனா அவரை மாட்டி விட்டு தலைமுறையா போயிட்டாங்க.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். ஒரு காலத்துல வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்தினுடைய கூட்டம், அந்த வரவேற்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ஒரு உச்சமா இருக்கும். ஆனா அது இந்த நேரத்துல உயிர் பலிகள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே வந்துட்டு பெருசா கேள்விப்பட்டதில்லை. பட் இப்போ வந்துட்டு விஜய் மாதிரியான ஆட்கள் இல்லை எந்த நடிகரும் வெளியில போகும்போது ஒரு உயிர் பலி ஒன்று வருது இல்லையா? இப்போ இதனுடைய அந்த வளர்ச்சி இருக்குல்ல, அந்த விஜயையும் எம்ஜிஆரையும் தொடர்பு படுத்தி பார்க்குற அந்த ஒரு வளர்ச்சி.
அந்த எம்ஜிஆர் இவங்களையெல்லாம் நீங்க வந்து விஜயோட கம்பேர் பண்ணவே கூடாதுங்க. எம்ஜிஆர்லாம் அரசியல் கட்சி நடத்த அரசியல் கட்சியிலிருந்து வந்தவர் அவர். சிவாஜி இவங்க எல்லாமே அரசியல்ல இருந்து வந்தவங்க. அவர்கள் அவங்க நடிகர்களாகவும் இருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் அண்ணா வந்து வர்றாருன்னா 7:30 மணிக்கு கூட்டம்னு போட்டிருப்பாங்க. சேலத்தில் நாங்கள் சின்ன பையனாக இருப்போம். நான் சேலம் போஸ் மைதானத்தில் தோழர் அண்ணாதுரை அவர்கள், அப்போ வந்து அண்ணான்னு சொல்ல மாட்டாங்க, அப்போல்லாம் அண்ணா தோழர் அண்ணாதுரை அவர்கள் 7:30 மணிக்கு பேசுகிறார், பிரம்மாண்ட திமுக பொதுக்கூட்டம்னு போட்டிருப்பாங்க. 7:30 மணிக்கெல்லாம் நம்ம ஜனங்க வந்து ஃபுல்லாக உட்காந்துருவாங்க, ரொம்பிடும். போஸ் மைதானம் சேலத்தில் மிகப்பெரிய இது மாதிரி ஐலண்ட் கிரவுண்ட் மாதிரி பெரிய இது மைதானம், ஃபுல்லாக ரொம்பிடும். அண்ணா வர்ற வரையிலும் சேலத்தை சேர்ந்த திமுக பேச்சாளர்களாக வரிசையாக ஒவ்வொருத்தராக பேசிக்கிட்டு இருப்பாங்க. செவ்வாப்பேட்டையை சேர்ந்த கோவிந்தசாமி இப்போது உரையாற்றுவார் அப்படிம்பாங்க. அவர் பேசி முடித்த உடனே ஆமாம் பொன்னமாப்பேட்டையை சேர்ந்த சின்னப்பன் இப்போது உரையாற்றுவார் அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போது அமுதா கலை நிகழ்ச்சி, அமுதா அவர்கள் கலை நிகழ்ச்சி நடத்துவார், பாட்டு பாடுவாங்க. அது மாதிரி நிகழ்ச்சி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம், அதை கேட்டுக்கிட்டே இருப்போம். அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் முடியும் போது ஒரு 9:30 மணி 10 மணி ஆகும். அண்ணா அப்பா தான் உள்ள வருவார். உள்ள வரும்போது இந்த சேலத்தை சேர்ந்த அதுலேயே அந்த அங்கே இருக்கிற அமைப்பாளர்களுக்கு யார் பேச்சு மக்கள் மத்தியில் எடுபடுதுன்றதை பார்த்துட்டு இந்த ஆள் பேசுனதில் நல்லா எடுபடுறான், இவனை பேச்சாளராக வளர்த்திக்கலாம். பேச்சாளர்களுக்கு பயிற்சி கொடுக்குற இதாக வச்சுருந்தாங்க.
அது மாதிரி தான் எம்ஜிஆர் வர்றதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணிடுவோம். எம்ஜிஆர் வரும்போது கரெக்டாக அது முடியும். அது அப்போ பல புதிய பேச்சாளர்கள்லாம் கிடைச்சாங்க. பேச்சாளர்களுக்கு பயிற்றுவிக்கிற இதாக தான் இந்த கூட்டங்கள்லாம் இருந்தது. அதனால தான் உயிர் பலி எதுவும் இல்லை. எல்லாம் நம்ம உட்காந்து அதை கேட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ உள்ளே வரும்போது எந்திரிச்சு கைத்தட்டி கைத்தட்டி விசில் கிசல்லாம் அடித்து இது பண்ணுவோம். அப்புறம் வந்து உள்ள இது அண்ணா வந்து ஒரு தடவை ஜெயலலிதா நடனம் நடக்குது, நிகழ்ச்சி நடக்குது எம்ஜிஆர் தலைமையில் சேலத்தில் தான். லயன்ஸ் கிளப்புக்கு நடத்தின ஒரு இதுக்கு நிதி கூட்டம் நடக்குது. எங்கள் அண்ணன் தான் அதை ஏற்பாடு பண்ணியிருந்தார். ஜெயலலிதா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. காவிரி தந்த கலைச்செல்வின்னு ஒரு இது டான்ஸ் ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் உள்ளே வர்றாரு. ஒரே விசில் கிசில் எல்லாம் அடித்து இது பண்ணுவோம், எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு கத்துனாங்க. டக்குன்னு டான்ஸை நிறுத்தினார், மேடை ஏறினார். நடனம் ஆடி முடிகிற வரையில் நான் பேச மாட்டேன், அது வரையிலும் அமைதி காத்து நடனத்தை பாருங்கள், இல்லாவிட்டால் நான் இந்த இடத்த விட்டு போய்விடுவேன். Dead silent.
ஓ.
டான்ஸ் ஆடி முடிச்சப்புறம் தான் மேடை ஏறினாங்க. அது அப்போ எந்திரிச்சு உடனே சொன்னார், இவர்களெல்லாம் பேசி முடித்த பிறகுதான் நான் பேசுவேன், அமைதி காத்து கேட்க வேண்டும். எல்லாம் அப்படித்தான் நடந்தது. கூட்டத்தை கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. ரொம்ப சமீபத்தில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வேலூர்ல ஒரு கூட்டம், யூடியூப்காரர் தான் நடத்துனாங்க அந்த கூட்டத்தை. அந்த கூட்டத்தில் நானும் கலந்துக்கிட்டேன். திருமாவளவன் அதில் முக்கிய பேச்சாளர். அவங்க கட்சிக்காரங்க உள்ள வந்துட்டாங்க. திருமாவளவன் உள்ள நுழைஞ்ச உடனே தலைவா தலைவா தலைவான்னு ஒண்ணுமே இல்லைங்க. மற்றவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எந்திரிச்சாரு, ஹாய், அவ்வளோதான், உட்காந்துட்டாங்க. அது கட்டுப்பாடு, அது அரசியல் கட்சி. அங்கே அவங்க கேட்கறதுக்கு வந்திருக்காங்க, பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, கேட்கறதுக்கு வந்திருக்காங்க. விஜயில அந்த விஜய் கட்சி இதில் வந்து கூட்டத்தில் அது மாதிரி ஒண்ணுமே நடக்கலையே. கூட்டம் வருது, இவரை தவிர மேடையில் யாருமே இருக்க விட மாட்டேங்கிறாரு. யாருக்காவது தெரியுமா அந்த கூட்டத்தை எவன் ஆர்கனைஸ் பண்ணான்னு? இந்த நிமிஷம் வரலும் நான் இல்லை, அந்த மதியழகன்ற ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா சார்.
அவருடைய மனைவி அழுகுறாங்க, அவருக்கு இந்த கூட்டத்தை பற்றி ஒண்ணுமே தெரியாதுங்க, அவரை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு அழுகுறாங்க, போடுறாங்க.
கரூர்
யாருமே பொறுப்பெடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கூட்டம் வர்ற வரல அந்த கூட்டத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு அந்த உள்ளூர்ல வந்து இப்ப சொல்றாரு, என்னுடைய கரூர் அமைப்பாளர்களை நான் பேச்சு கொண்டிருக்கிறேன். அதுவே ஒரு ஆச்சரியமா இருக்கு. இவருக்கு அமைப்பாளர்களாக இருக்காங்களா? எந்த ஊர்ல எந்த அமைப்பாளரை இவர் காட்டியிருக்காரு?
பாதிக்கப்பட்டவர்கள்லாம் கூட வீடியோ கால்லாம் பண்ணி பேசுறதாகலாம் கூட சொல்றாங்க சார். அதெல்லாம்
அது நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்க என்னை கூப்பிட்டு உன் வீட்டில் யாரோ செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீ ஆளு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் விஜய்க்கு நான் வாழ்த்து சொல்லுகிறேன்னு சொல்லி எடுக்கலாம். இது என்ன பெரிய விஷயம்?
ம்.
கையில் காசு இருக்குது, அவ்வளோதான். இப்போ என்னால ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்? என்கிட்ட காசு இருந்தால் நானும் விஜய் மாதிரி ஒரு தலைவனாக வந்துடும், அவ்வளோதான். பணம் செலவு பண்ணுறது கையில் காசு, அவ்வளோ. அதுதான் இவன் விஜயினுடைய இதை வந்து எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணாதீங்க. எம்ஜிஆரோட சிவாஜியோட திருமாவளவனுடைய பாக்யராஜோடவோ டி ராஜேந்திரோடவோ இவங்களோடலாம் கம்பேர் பண்ணாது. இவங்கெல்லாம் அரசியல் கட்சியை ஆர்கனைஸ் பண்ணி கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஆட்களை வச்சிருந்தாங்க. அந்த எல்லாம் இதுல யார் பொறுப்புன்னே சொல்லலையே. இன்னைக்கு ஒரு தலைமறைவால சுத்திட்டு இருக்காங்க. நடத்தணும் ஒருத்தரையும் காணும். புஸ்ஸி ஆனந்த காணும், அப்புறம் நிர்மல்குமார காணும், அப்புறம் ஆதவ் அர்ஜுன காணும், ஒருத்தனையும் காணும்.
ஆதவ் அர்ஜுனா காணும்.
10 நாள் ஆகிப்போச்சு.
சார், ஆனா விஜய் எல்லாம் பேசும்போது வந்துட்டு இதற்கு வந்துட்டு டிஎம்கே என்ன பழி வாங்கணும்னா நான் வீட்டுல தான் இருப்பேன்னு சொல்றாரு. டிஎம்கே விஜயை பழி வாங்குற அளவுக்கு எல்லாம் இருக்குதா இங்க?
ஐயா, இவராக கிரியேட் பண்ணிக்கிறாரு. இவராக இது வந்து அரசியலாக்கிறதுக்காக இதை வந்து பாஜக யாரை ஒரு பின்னணியில் இருக்கா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இல்லைன்னா அன்னையிலிருந்து சொன்ன அவர் வந்து பாஜக பிடியில் சிக்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு வந்து சப்போர்ட்டாக யார் நிற்கிற பாருங்க, அண்ணாமலை, பாஜக கூட்டணியை சேர்ந்த பழனிசாமி. அப்புறம் உடனே என்னத்துக்கு நிர்மலா சீதாராமன், ஹேமா மாலினிக்கு தமிழ்நாட்டுக்கு என்னங்க சம்பந்தம், என்னத்துக்கு அவங்கள அனுப்புறாங்க? அதான் ஒரு கவர்ச்சியான ஒரு ஆள் அமிச்சாக்க தமிழ்நாடு அடைக்குங்கிற எண்ணம் அந்த பாஜகவுக்கு இன்னும் இருந்துகிட்டு
ஹேமா மாலினி அவர்கள் இன்னும் கவர்ச்சியான ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க
அப்படின்னு அமித்ஷா நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் வயசுக்கு அவர் அந்த இன்னும் பழைய காலத்திலேயே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படித்தான் ஒரு சமயத்தில் எங்கள் அண்ணனுடைய பாலிடிக்ஸில் நான் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணேன். ராஜாராம் உங்களுக்கு தெரியும், அப்போ கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணேன்.
ஆமா ஆமா.
சிவாஜி அவர்களுக்கு தகவல் தெரிஞ்சுது. எங்கள் மூத்த அண்ணனும் சிவாஜி அவர்களும் ரொம்ப நெருக்கம். எங்கள் எல்லாத்த விட அவர் தான் ரொம்ப நெருக்கம். அவர் வந்திருந்தார், ஜெய்சீலன் பேர். ஃபோனை போட்டு வர சொல்லிட்டார். வர சொல்லும்போது அவன் அங்கே இருக்கான கடைசியில் ஒருத்தங்க வீட்டில் அவனையும் இழுத்துக்கிட்டு என்னவோ எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு, சாத்த போறாரு இன்னைக்கு அவ்வளோதான் அப்படின்னு போனேன். கேட்டார், ஏண்டா இன்னும் நீ பழைய ஞாபகத்தில் இருக்கியான்னாரு. ஏங்க அப்படி சொல்றீங்க? ஓ கிளவிடாவோ, நீ இன்னும் பழைய ஞாபகத்துலேயும் படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறியா? போய் அவன் ராஜாராம போய் பின்னாடி போன்னு சொல்லிவிட்டியாம அப்படின்னாரு. நான் சொல்லிட்டேன், எல்லாம் சொல்றாங்க, நீ தான் அவனை இது பண்ணியிருக்க, அவன் நீ ஒரு மாதிரி ஆள்றா வீட்டில், அவன் டீசன்ட் ஃபெல்லோடா, அவன் நீ போய் ஏன்டா கெடுக்கிற? ஏங்க அதே குடும்பம் தானே. டேய் உன்னை பற்றி சொல்கிறாங்க, நீ சந்தைப்பேட்டையில நிற்ப, காயலாங்கடையில நிற்ப, எங்கே பார்த்தாலும் பொறுக்கிற ஆள் நீ. ஒரு உனக்கு டீச்சர்ஸுக்கு சம்மந்தமே கிடையாது. பெரிய இடத்துல பிறந்து ஒரு சரியான பொறுக்கி நீ இஷ்டத்துக்கு திட்டினாரு. கேட்டுக்கிட்டேன். இது அதாவது அவங்கெல்லாம் வந்து ஒரு அடிப்படையிலேயே அவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார இருந்தாங்க. அவங்களுடைய ரசிகர்களை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருந்தாங்க. அவங்களுடைய கொள்கைகள்லாம் தெளிவாக இருந்தது. இன்னைக்கு ஒரு கொள்கை எதிரி பாஜகன்னாரு. என்ன கொள்கை, எந்த கொள்கைக்கு அவங்க எதிரின்னு இன்னைக்கு வரல அவருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. உண்மையை சொல்ல போனா விஜய் ஒரு சூழ்நிலை கைதி. அவர் அரசியலுக்கு வர விரும்பலை. அவரை வந்து வந்தாகணும்னு சொல்லி அமித்ஷா மிரட்டினதுனால தான் அவர் வந்திருக்கார்.
ஒய்பிரிவு பாதுகாப்புன்னு போட்டு உளவுத்துறை அதிகாரிகள் வந்து சுற்றி போட்டார் போலீஸ் மாதிரி. விஜய் எங்கே போனாலும் அவங்க பார்த்து சொல்கிறாங்க, இந்த ஆள் இன்னைக்கு இந்த ஆளை பார்த்தார், இந்த ஆள் இந்த இன்னைக்கு பார்த்தாரு, இவரை பார்த்தார், இவரை பார்த்தார். ஒவ்வொரு மூவும் அமித்ஷாவுக்கு போகுது, ஜாக்கிரதை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையை சேர்ந்த அருண்ங்கிறவர் வந்து கட்சியில் சேர்த்திட்டாங்க. இவர் எங்கெங்கே பணம் வச்சிருக்காரு, என்ன பணம் வச்சிருக்காரு அந்த ஆள் பார்த்துட்டார். இதுக்கு மேலே பேசணும்னா உன் சொத்துக்கள் முடக்கப்படும், வேற வழி இல்லை, எழுதி கொடுத்து அப்படியே படிச்சுட்டு போயிட்டார். அதனால் ஒரு விளைவு தான், என்னை பழி வாங்குங்கள், உன்னை பழி வாங்குங்கள்னு சொல்றதெல்லாம் அதில் சொல்றது தான். இவரை பழி வாங்குற அளவுக்கு இவர் என்ன பண்ணிட்டார்? ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். ஏற்கனவே கேட்டாங்க, உதயநிதி வந்து விஜய் பார்த்து பயந்துட்டாருனாங்க. நான் கேட்டேன், உதயநிதி இப்போ என்னவா இருக்காருன்னு, துணை முதல்வராக இருக்கார். அரசியலுக்கு வந்தால் எம்எல்ஏ ஆகிறது, எம்எல்ஏக்கு அப்புறம் அமைச்சர் ஆகிறது. இவர் அதையும் தாண்டி துணை முதல்வராக ஆகிட்டார், பிஹெச்டி வாங்கிட்டார், டாக்டரேட் வாங்கிட்டார். இன்னும் ஒரு தேர்தலையே நிற்காத ஒரு ஆள் இவர் வந்து உதயநிதிக்கு போட்டின்னா என்ன அர்த்தம்? முதல்ல தேர்தலை நிற்க சொல்லுங்க, முதல்ல +2 பாஸ் பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து டிகிரி வாங்கட்டும், அதுக்கப்புறம் பிஹெச்டி வாங்கட்டும். +2வே முடிக்கல, கிண்டர் கார்டனில் இருக்கார், நர்சரி ஸ்கூலில் உட்காந்துட்டு இருக்கார். உனக்கு பின்னணியில் பெரிய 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 இடத்து பையங்கிறத தவிர உனக்கு என்ன இது இருக்குது? இவரை பார்த்து அவர் வந்து பயப்படுறார். ஸ்டாலின் பார்க்காத எமர்ஜென்சியா, ஸ்டாலின் பார்க்காத ஜெயிலா? நினைச்சதுக்கெல்லாம் ஜெயலலிதா ஸ்டாலின் உள்ளே போட்டாங்களே, பார்த்துக்கிட்டு தானே அர்த்தம். குயின் மேரிஸ் காலேஜ் இடிக்குது, நம்ம போகிற இது பண்ணும்போது ஸ்டாலின் இப்போ அந்த மாணவிகளோட போய் உக்காந்தாருல, உள்ள தள்ளினாங்க. அத்தனையும் தானே பார்த்துட்டு வந்தோம்.
சார். ஆனா இந்த விதத்துல வந்துட்டு ரஜினி ரொம்ப தெளிவா இருந்தார். ரஜினியை மிரட்டப்பட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், அவர் தப்பிச்சிட்டாருல்ல அழகா.
அதுதான் மெச்சூரிட்டி அவருக்கு. அந்த பாபா படத்துக்கு அப்புறம் அவர் தெளிவாயிட்டார். கட்சிக்காரன் நம்பினா என்ன ஆகும்னு தெரிஞ்சு போச்சு. பாபா படத்தை பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிரட்டு மிரட்டினாங்க, படச்சுருளையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. ரசிகம் ஒண்ணுமே பண்ணி,
பாமகக்கே ரஜினி பயந்துட்டாரு.
ரஜினி பயப்படல, கட்சிக்கார் போலீஸ் என்ன நினைச்சது, பாமகவுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் மத்தியில் பெரிய அடித்தடியெல்லாம் ஒரு துப்பாக்கி சூடு வரலும் போகணும்னு நினச்சி தியேட்டருக்கெல்லாம் பாதுகாப்பெல்லாம் போட்டு பயங்கரமாக பாதுகாப்பு போட்டாங்க. பொதுமக்கள் பார்த்தாங்க, இந்த பயம் இப்படி ஒரு போலீஸ் பாதுகாப்போட ரவுடித்தனம் நடக்குங்கிறதுக்கு நாம ஏன்டா படத்துக்கு போகணும், படத்துக்கு போகாமல் விட்டாங்க. 3 நாளில் படம் காலி. படத்தை சூழலை தூக்கி போயிட்டாங்கன்னு உடனே பாமக ஆஃபீஸ்லாம் ரஜினி ரசிகர்கள் தாக்குதல் நடத்துவாங்கன்னு போலீஸ் நினைச்சாக்கா ஒரு பயம் வரல. ஒரு சின்ன கல்வீச்சு நடக்கலை, ஒரு சின்ன இது நடக்கலை. தியேட்டருக்கெல்லாம் அவங்க வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க, ஒன்றையும் காணும், போலீஸ் தான் நிற்கிது. அப்போதான் ரஜினிக்கு தெரிஞ்சுது, ஓஹோ கஷ்டம்னு வந்தாக்க நம்மளால காணாம போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் தெளிவாயிட்டார். அதே மாதிரி தான் ஜெயலலிதா வந்து தாங்கிட்ட முறைக்கிறாங்கன்னு தெரிஞ்ச போது ஓப்பனாக சொன்னார், நான் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டேன்.
ஆமா.
ஏன்னா அந்த அம்மா எதை வேணாலும் பண்ணும், வம்பு வேணாம், நான் உனக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்லிட்டு அறுபாடு. அந்த மாதிரி இது அமித்ஷா அவரை மிரட்டும் போது என்ன பண்ணார், கொரோனா வந்துருச்சுன்னு கிளீனாக போய் ஹைதராபாத்தில் படுத்துட்டாரு, உயிருக்கு ஆபத்துன்ட்டாங்க டாக்டர்ஸ். நீ சினிமாவில் கினிமாவில் நடிக்க போனா 2 நாளில் செத்து போட்டு வந்துட்டாங்க. அப்போ உடனே அந்த படத்தையே கைவிட்டார்.
ரஜினி ரசிகர்கள் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அமித்ஷா மிரட்டினா, தலைவருக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, நீ தலைவர் செத்தாலும் பரவாயில்லன்னு உன் கட்சிக்கு பேச சொல்றியான்னு சொல்லி இது பேக் ஃபயர் ஆகிடும். அமித்ஷா வேற வழி இல்லாமல் பேச போயிட்டார். அதுக்கப்புறம் தான் விஜய் பாச்சா பிடிச்சார். விஜய் அந்த நேரத்தில் மாட்டிக்கிட்டார். பாவம், அவருக்கு ஒரு பின்னணி எதுவுமே இல்லை. ஒரு ஜெயலலிதா மிரட்டின உடனே கட்சி வேணான்ட்டு போனோம். அப்பா அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சியை மூடிட்டு போனவர் தாங்க. அவர் எப்படிங்க அரசியலுக்கு வருவார்? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் அரசியலுக்கு வர விரும்பல, அவரை மிரட்டி கொண்டுட்டாங்க. இந்த கூட்டம் எல்லாமே அதுதான். அவங்களுக்கு புல்வாமா தேர்தலுக்கு ஒரு உயிர் பலி, இராணுவ வீரர்கள் பலி கொடுத்தாங்க. அதில் பலிகடை ஆனது வந்து அர்ணாப் கோஸ்வாமிங்கிற ஒரு நெறியாளர், அவர் காலியானார். அதோட அடுத்தபடி பகல்காம் தீவிரவாத தாக்குதல், இது பீகார் தேர்தலுக்காக அதில் பலியானது மோடியே பலியாயிட்டார், மாட்டிக்கிட்டார். உலகம் பூரா இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முடிக்கிறார். உலகம் பூரா இந்தியா ஒரு தீவிரவாத நாடுங்கிற பேரை வாங்குறதுக்கு பகல்காம் இது தீவிரவாத தாக்குதல் மதையை போச்சு. தமிழ்நாட்டு எலெக்ஷன் 4 மாதம் தான் இருக்கு. இங்கே ஒன்று வேணும், விஜய் பயன்படுத்தினா கிடைச்சிருச்சு.
இப்ப இந்த கரூர்ல நடந்த சம்பவமே அப்படி ஒரு பிளான் பண்ணி பண்ணது.
அப்படி பண்ணதுதான் அவங்களுக்கு வேண்டியது. இதை வச்சுக்கிட்டு உடனே பாருங்களேன், ஏன் மணிப்பூருக்கு அனுப்பலை, இது கும்பமேளாவில் 100 பேர் இறந்து போனாங்க, அங்கே அனுப்பலை. ஒரு சாமியார் அதே உத்தரப்பிரதேசத்தில் 300 பேர் இறந்தாங்க, அங்கே அனுப்பலை.
கும்பமேளால போலாமா?
ஒரு கிரிக்கெட் வெற்றி விழாவில் ஒரு 50 பேர் இறந்தாங்க, அங்கே அனுப்பலை.
பெங்களூர்ல. ஆமா,
இங்கே அனுப்புறாங்கன்னு என்ன அர்த்தம்? தேர்தல் 4 மாசத்துல வருது, அவங்களுக்கு வேணுங்கிற உயிர் பலி கிடைச்சிருச்சு. இன்னும் வரும். இப்போ நான் சொல்றேன், இது வெறும் ஆரம்பம் தான். இன்னும் அடுத்த அப்படி வரும். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பல விஷயங்கள் வரும். ஜாதி கலவரம் ஒன்று வரும். யார் கண்டது? யாராவது ஒரு பெரிய தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் கொல்லப்படும்.
இது எல்லாமே விஜயை வச்சுதான் செய்யப்படுமோ?
விஜய் இதோட முடிஞ்சு போச்சு. அவர் ரோல் ஓவர். அவரை யூஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் அவங்க அதை பற்றி கவலைப்பட்டாங்க. அவரை வச்சு என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டாங்க. இனிமேல் விஜய் வந்து ஜாக்கிரதையா இருந்தது. விஜய் ரசிகர்கள் நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒருத்தர் தான். விஜய் வந்து RSS பிடியிலிருந்து அவரை காப்பாற்று, அதுக்கு நீங்க போராட்டம். நிர்மல் குமார் அவருடைய இணை செயலாளர் ஒரு RSS, ஆதவ் அர்ஜுன் ஒரு RSS, அப்புறம் அந்த புஸ்ஸி ஆனந்த் ஒரு பழைய RSS.
RSS BJP தான்.
இவங்க எல்லாமே RSS. இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் இருக்காரு, எல்லாமே RSS தான். அவங்கள தான், அவங்க தான் இவரை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, கிளீனாக அவரை மாட்டி விட்டு தலைமுறையாக போயிட்டாங்களே. தலைவர் இப்படி மாட்டிக்கிட்டு இருக்காரு, பக்கத்தில் நிற்கணும்னு அந்த 4 பேத்துக்குமே ஐடியா இல்லையே, காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு ஒன்றும் யாரும் தமிழ்நாட்டு பக்கமே வர மாட்டேங்கிறாங்க. நீதிமன்றங்கள் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டு உயர் நீதிமன்றம் தான் சொல்லுது, அவங்க உச்ச நீதிமன்றத்தில் அதை பார்த்துக்குவாங்க.